கிருஷ்ணகிரியில் தனியார் துணிக்கடை சார்பில் காளைகள் கண்காட்சி ஆர்வத்துடன் கண்டு செல்ஃபி எடுக்கும் பொதுமக்கள். கிருஷ்ணகிரி கே தியேட்டர் சாலையில் உள்ள தனியார் துணிக்கடை சார்பில் அதன் உரிமையாளர்கள் ரமேஷ் தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகையை வெகு சிறப்பாக கொண்டாடும் வகையில் தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டில் பங்கேற்கும் காளைகளை கண்டு மகிழும் வண்ணம் தனியார் துணிக்கடை அருகே காளைகள் கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சியில் தமிழகத்தில் புகழ்பெற்ற காங்கேயம் காளைகள் மற்றும் வட மாநிலத்தில் புகழ்பெற்ற காங்கிரீட் காளைகளை பொதுமக்கள் பார்வைக்காக மரக்கட்டையால் பாதுகாப்பு அரண்கள் அமைக்கப்பட்டு அதன் நடுவே கயிறுகளால் காளைகள் கட்டி வைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் நடமாட்டம் நிறைந்த பகுதியில் இந்த கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளதால் பொங்கல் திருநாளை கொண்டாட ஆடைகள் வாங்கவும் புது பானை, கரும்பு உள்ளிட்ட பொருட்களை வாங்க வரும் பொதுமக்கள் இந்த கண்காட்சியில் உள்ள காளைகளை ஆர்வத்துடன் கண்டு மகிழ்ந்தனர். மேலும் காளைகளுக்கு உணவு வழங்கிய தங்கள் குழந்தைகளுடன் காளைகள் முன்பு நின்று செல்போனில் செல்ஃபி எடுத்து செல்கின்றனர். இதில் தமிழகத்தில் புகழ்பெற்ற காங்கேயம் காளைகள் ஐந்தும் வட மாநிலத்தில் புகழ்பெற்ற காங்கிரீட் இரண்டு காளைகளும் உள்ளது. இதில் கம்பீர தோற்றத்தில் மிகப்பெரிய கொம்புடன் காங்கிரீட் காளை காட்சியளிக்கிறது. இவற்றை ஆர்வத்துடன் பொதுமக்கள் கண்டு செல்கின்றனர். இந்த காளைகள் அனைத்தும் துணிக்கடை உரிமையாளர் ரமேஷ் தனது பண்ணை தோட்டத்தில் பல ஆண்டுகளாக வளர்த்தி வருவது குறிப்பிடத்தக்கது.